எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Eicher two four two single cylinder tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஈச்சர் டூ ஃபோர் டூ இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிறீங்க. பவர் ஸ்டேரிங் கிடையாதுங்க, நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹுக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. சிங்கிள் சிலிண்டர் ஒன்றுங்க. நல்ல மைலேஜில் உங்களுக்கு ஒரிஜினல் டயரோட நல்ல தரமான வண்டி வேணால் இந்த டிராக்டர் நீங்கள் சூட் பண்ணலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரைக்கால் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் அறுபத்தொன்னுங்க, தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. புக்கு எல்லாமே உங்களுக்கு டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷனில் தாங்க புக் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு காரைக்காலில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் ஒரிஜினல் டயருங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறார். நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்தா அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.